Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்க வேண்டும் என்றால் குற்றவாளிகளுக்கு பயம் இருக்க வேண்டும். ஆனால் தமிழக முதலமைச்சர் திரு மு க stalin அவர்களுடைய இரும்பு கரம் துருப்பிடித்து உள்ளதே, எப்படி சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கும் என்று கேட்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் திரு edappadi k.palaisawmy அவர்கள். குறுநில மன்னர்கள் போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் கட்ட பஞ்சாயத்து அரசியல் செய்வது திமுகவினருக்கு வாடிக்கையான ஒன்று. அதன் தொடர்ச்சிதான் கொலை, கொள்ளை, நில மோசடி, கஞ்சா பொருட்கடத்தல், போதைப் பொருட்கடத்தல் என்று எங்கெங்கு வழக்குகள் பாய்கிறதோ அங்கெல்லாம் திமுக நிர்வாகிகளும் சேர்த்தே கைது செய்யப்படுகிறார்கள். கொலை சம்பவங்களில் முன்விரோதம் இருக்கலாம், ஆத்திரத்தில் நடக்கலாம். ஆனால் தமிழகத்தின் தினசரி மர்டர் ரிப்போர்ட் பார்த்தால் சமூக ஆர்வலர் கொலை, ஆசிரியர் கொலை, மாணவர் கொலை, விஏஓ கொலை, காவல்துறை அதிகாரியும் கொலை செய்யப்படுகிறார். சட்டவிரோத மது விற்பனை பற்றிய செய்தியை வெளியிட்ட பத்திரிகையாளருக்கு அரிவாள் வெட்டு, கள்ளச்சாராயத்தை தட்டி கேட்ட மயிலாடுதுறை இளைஞர்கள் படுகொலை, கஞ்சா விற்பனை புகார் கொடுத்த சமூக ஆர்வலர் வசீம் அக்ரம் படுகொலை, மணல் கொள்ளை புகாரை கொடுத்த சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி படுகொலை, நில மோசடி புகாரை கொடுத்த முன்னாள் காவல் அதிகாரி ஜாகீர் ஹுசேன் படுகொலை, மணல் கொள்ளையை தடுத்த விஏஓ பிரான்சிஸ் படுகொலை, ஆடு திருடர்களை விரட்டி பிடித்த போலீஸ் எஸ்ஐ பூமிநாதன் படுகொலை என்ற இந்த படுகொலைகளின் பட்டியல் விடியா திமுக அரசின் அவல ஆட்சியை அம்பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. சாமானிய மக்களையும் கொந்தளிக்க வைக்கின்ற வேதனைக்குரிய விஷயம் என்னவென்றால், யாரெல்லாம் சமூக விரோதிகளால் உயிருக்கு அச்சுறுத்தல் என்று போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார்களோ, ஏன் முதலமைச்சரிடம் புகார் கொடுக்கிறார்களோ, அவர்களும் கூட அடுத்த சில நாட்களில் கொலை செய்யப்படுகிறார்கள். காவல்துறையை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் திரு stalin அவர்கள் சட்டசபையில் வீரவசனம் பேசுகிறார். கட்சி கூட்டங்களில் நான் சர்வாதிகாரியாக மாறப்போகிறேன் என்று கூறுகிறார். ஆனால் தமிழகத்தில் தினமும் கொலைகள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கின்றன, பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி நடக்கின்ற சம்பவங்களில் கைது செய்யப்படுகிறார்கள் திமுகவினர். அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்காமல் மக்களின் கோபத்தை குறைக்க கைது செய்யப்பட்டவர்களுக்கு கைக்கட்டு கால்கட்டு போட்டு போட்டோ வெளியிடுகிறார்கள். கை உடைந்து கால் உடைந்து இருப்பார்கள் என்று பார்த்தால் அவர்களும் அடுத்த சில நாட்களில் சாதாரணமாக நடந்து போகிறார்கள். அப்படித்தான் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் இந்த வெக்கங்கெட்ட ஆட்சிக்கு சிறந்த உதாரணம். எளிய மக்கள் போராடும் போது அராஜகமாக கைது செய்யும் காவல்துறையினர் திமுகவினருக்கு பாதுகாப்பு கொடுப்பதை முழு நேரமாக வைத்திருந்தால் சட்டம் ஒழுங்கை யார் பாதுகாப்பது? உள்துறையும் காவல்துறையும் சுதந்திரமாக இயங்கி குற்றங்களை தடுக்க வேண்டும். இந்த நிர்வாக திறனற்ற ஸ்டாலினை நம்பினால் விளம்பரத்தில் கூட விடியல் கிடைக்காது. 2026இல் மாற்றம் வரும், மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை வரும் என்று நம்பி இருக்கும் தமிழக மக்களை அதுவரை காப்பாற்றும் கடமையை செய்வாரா stalin?